Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பதினாறாம் சங்கீதம் ஏழாம் வசனம். என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. ஹல்லேலூயா. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, இந்த சங்கீதம் மரண கட்டுகளிலிருந்து விடுபட்டவரின் துதிப்பாடல். கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தை கேட்டதனால் அவரில் அன்பு கூறு. சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் விண்ணப்பத்தையும் என் சத்தத்தையும் கேட்டதனால் அவரில் அன்பு கூறுகிறேன். நம்மளுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம்ம சத்தத்தை கேட்கிற தேவன். அப்படியா அந்த சங்கீதம் ஆரம்பிக்கும் போது அப்படியே ஆரம்பிக்குது. இந்த ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் என் ஆத்துமாவே, நெஞ்சு மேல கை வச்சு சொல்றாரு, என் ஆத்துமாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியா நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு, நீ அமைதியா இரு. என் ஆத்துமாவே மீண்டும் நீ அமைதியா இரு, நீ ரெஸ்ட் எடு. நம்ம ஆண்டவர் யாரு? நன்மை செய்கிறவர். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல சொல்லப்பட்டிருக்கு, அவர் நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அவர் நன்மை செய்கிறவரா சுற்றி திரிந்தார். நம்ம ஆண்டவர் யாரு? நன்மை செய்கிற ஆண்டவர். இங்க சங்கீதக்கார தாவீது சொல்லுகிறார், ஆத்துமாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்திருக்கிறார், இப்போது நீ அமைதியா இரு, இளைப்பாறுதலுக்கு திரும்பு, இளைப்பாறுதலுக்கு திரும்பு. நம்மளால சொல்ல முடியுமா? அநேக சூழ்நிலையில கர்த்தர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு அநேக மீட்பை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். பலவீனங்கள்ல இருந்து சுகவீனங்கள் விடுதலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அநேக ஆக்சிடென்ட்ல இருந்து நமக்கு கர்த்தர் பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். அநேக காரியங்கள்ல இருந்து கர்த்தர் நம்மளை விடுதலையாக்கி இருக்கிறார், பாதுகாத்திருக்கிறார். நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நன்மை செய்தவர் கர்த்தர் மாத்திரம்தான். நம்மளுடைய வாழ்வுல நன்மை செய்தவர் கர்த்தர் மாத்திரம்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மை செய்தபடியால் உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. அநேக கண்ணீரின் பள்ளத்தாக்குல நடக்கலாம், வேதனையின் பள்ளத்தாக்குல நடக்கலாம், துன்பத்தின் பள்ளத்தாக்குல நடக்கலாம், பிரிவின் பள்ளத்தாக்குல நடக்கலாம். இன்றைக்கு இதெல்லாம் வந்து சில நிமிஷம் இல்லை, சிலருக்கு பள்ளத்தாக்கு போல ஒரு அனுபவத்தில் நடக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், வேதம் சொல்லப்பட்டிருக்க சங்கீதம் நூத்தி மூன்றாம் சங்கீதம் அந்த ஒன்றாம் இரண்டாம் வசனத்தை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் மறவாதே. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை நர-, மறவாதே. உபகாரங்களை, உதவி, ஒத்தாசைகளை செய்ததை நீ மறவாதே. அன்பு தேவஜனமே, இதுவரைக்கும் நடத்தின கர்த்தரப்பா நீங்க இனிமேலும் நீங்க நடத்துவீங்க என்பதை சங்கீதக்கார தாவீது அறிந்ததுனாலே, என் ஆத்துமாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்திருக்கிறார், உன் ஜீவனை பாதுகாத்திருக்கிறார், ஒருவரை உன்னை தொடாதபடி உன்னை வேலி அடைத்த கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ அமைதியாயிரு, அமைதியா இரு. அநேகரால துரத்தப்பட்டவர், அநேகரால தேடப்பட்டவர்.
தேச ஜனங்களால தேடப்பட்டவர், ராஜாவால துரத்தப்பட்ட தாவீது தன் ஆத்துமாவை இளைப்பாறும்படி சொல்லுகிறார். ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. ஒரு கணவனும் மனைவியும் சமீப நாட்கள்ல பகிர்ந்து கொண்ட ஒரு காரியம், தன்னுடைய ஊழிய பணியை முடிச்சிட்டு வரும்போது அவர்கள் ஒரு நண்பர் வீட்டுக்கு அழைக்கப்பட்டாங்க. அழைக்கப்பட்டு அந்த இரவு உணவு அவங்க சாப்பிட்டுட்டு இரவு நேரத்துல கர்த்தர் செய்த காரியங்களை அவர்கள் பகிர்ந்து கொண்டாங்க. கடந்து வரும்போது வருகிற வழியில அவர்கள் இருட்டு பகுதி, அந்த வாகனத்தை எது மேல ஏ ஏறு ஏறுனாங்க இறங்குனாங்க தெரியல. ஆனா கணவனும் மனைவியும் ஒரு ஒரு குன்றுகள்லேருந்து ஒரு மலையிலேருந்து உருட்டி விடப்பட்டு வாகனம் மட்டும் அங்கேயே உருண்டு கடந்து கணவனும் மனைவியும் உருண்டு விழுந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் உயிர் பிழைப்போமோ இல்லையோ என்ற நிச்சயம் அவர்களுக்குள் வந்தது. ஆனா மேலிருந்து பல அடி ஆழங்கள் விழுந்தாங்க. அந்த மலை அடிவாரத்துல இருக்கிறவர்களால் அந்த இரவு விழுந்த சத்தத்தினால விளக்கு கொண்டு, தீப்பந்தங்களை கொண்டு விளக்கு கொண்டு அவர்கள் மீ மீட்கப்பட்டு சில காயங்களோடு தப்பிக்கப்பட்டாங்க. தப்பிக்கப்பட்டு அவங்களுக்கு அந்த சகோதரிக்கு மட்டும் ஒரு சில இடத்துல அடிபட்டு, அந்த சகோதரனுக்கு ஒரு இடத்துல கூட அடி கிடையாது. ஆனா ஊழியத்தின் நிமித்தம் அவங்களுக்கு இருட்டுல ஒன்றும் செய்யல, ஒன்றும் தெரியல. அப்படியா அவர்கள் அந்த அதிகாலையில் உருண்டு விழுந்த சத்தத்தினால அங்க மலையடி வாரத்துல வசிக்கிறவர்களால் காப்பாற்றப்பட்டவர்கள். அன்று இரவே அவர்கள் சொன்ன காரியங்கள், இந்த மாதிரி நாங்கள் வாகனத்துல வந்தோம், என்ன இருந்தது ஏதுன்னு தெரிந்தது எங்களை இரவுல தெரியல. ஆனா எங்களை காப்பாற்றின கர்த்தருக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம். எங்களை காப்பாற்றின கர்த்தருக்கு என்னம்மா சொல்றீங்க நீங்க? நாங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க, நாங்கள் ஊழியத்தை செய்துட்டு இரவு உணவு சாப்பிட்டு நண்பர் வீட்டுல கடந்து வந்தோம். என்ன காரியம் இருந்தது? ஏதோ வேகமா எங்க வண்டியை தள்ளி விட்டது போலதான் இருந்தது, என்னன்றது தெரியல அப்படின்னு அவர்களை காப்பாற்றப்பட்டு அங்க இருக்கிற மலையடி வாரத்துல இருக்கிற அநேகரால அந்த வாகனமும் மீட்கப்பட்டது. மறுநாள் பொழுது விடிஞ்சு தன்னுடைய அவர்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அந்த நாள் கர்த்தருடைய சமூகத்துல வந்து சாட்சி சொன்னாங்க. கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்தபடியால் நான் அவருக்கு நன்றிகளை செலுத்துகிறேன், நன்றிகளை செலுத்துகிறேன்னு. இது வரைக்கும் அந்த மலை அடிவாரம் நாங்கள் காலையில எழும்பி பார்த்தோம், அது எவ்வளோ அடி உயரம், அந்த உயரத்துலேருந்து கீழே விழுந்தா ஒரு எலும்பு கூட முழுசா இருந்திருக்காதுன்னு அவங்க சாட்சி சொன்னாங்க. அப்படி இருந்தும் சில காயங்களுடைய அந்த பாறைகளை மோதி உரசி விழுந்ததுனால சில காயங்கள் மட்டும்தான், மற்றபடி ஒரு எலும்பு முறிவு இல்லாதபடிக்கு கர்த்தர் எங்களை காப்பாற்றினார் என்பது அந்த கணவனும் மனைவி கர்த்தருக்கு முன்பாக சாட்சிகளை பகிர்ந்து கொண்டாங்க. அன்பு தேவ ஜனமே, சங்கீதக்கார தாவீதை பாதுகாத்த கர்த்தர், கர்த்தருடைய பிள்ளைகளை தேவன் பாதுகாக்கிறவரா இருக்கிறார். அவர்களுக்கு நன்மை செய்கிறவரா இருக்கிறார், அவர்களுக்கு அடைக்கலத்தை கொடுக்கிறவரா இருக்கிறார், அவர்களை காப்பாற்றுகிறவரா இருக்கிறார். விழும்போது ஆண்டவரேன்ற ஒரு குரல் மட்டும்தான் கேட்டது. விழுந்த உடனே அங்க இருக்கிற ஜனங்கள் அந்த இரவுல தீப்பந்தத்தை வச்சு தேடும் போது தான் அவங்க மலையடி வாரத்துல ஒதுக்குப்புறத்துல விழுந்து காப்பாற்றப்பட்டாங்க. அவர்களை காப்பாற்றும்படி தேவன் சில குடும்பத்தாரை ஆயத்தமா வைத்திருந்தாருங்க. அவர்களால நாங்க காப்பாற்றப்பட்டோம். அந்த மலை அடி வாரத்துல அவர்களால் தேடப்பட்டு காப்பாற்றப்பட்டோம். கர்த்தர் எங்களுக்கு எல்லா வழிகளும் நன்மை செய்தார் என்பதை கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு நன்றிகளை செலுத்துங்க. சங்கீதக்காரர் தாவீது ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். அந்த ஆத்துமாவை அமர்ந்திருக்க பண்ணி ஆண்டவர் கொடுத்த அந்த இளைப்பாறுதலுக்கு, ஆண்டவர் கொடுத்த அந்த மன அமைதிக்காக ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி சொன்னது போல அந்த குடும்பத்தார் கர்த்தருக்கு கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் அந்த குடும்பத்தார் கர்த்தருக்கு நன்றி சொன்னது போல இந்த நாள் நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை, சமாதானத்தை, அமைதியை, நிம்மதியை கர்த்தர் கொடுத்தபடியால் கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்துகிறவர்களாய் நம்மள கர்த்தர் அப்படியா நம்மளை வைத்திருப்பதற்காக மீண்டும் நம்ம அவருக்கு நன்றி செலுத்தலாம். ஹல்லேலூயா. சொல்ல முடியுமா? எண்ணி முடியாத நன்மைகளை நம்ம வாழ்க்கையில அவர் செய்திருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்கிற தேவனை தான் நம்ம ரட்சகராய் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. கண்களை மூடு, உங்களுக்காய் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. உளையான சேற்றிலிருந்து பயங்கரமான குழினின்றும் தூக்கி எடுத்த எங்க கண்மலையான கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்நாள் ஆண்டவரே உயிர் தப்பி பிழைப்போன் என்ற நிச்சயம் இல்லாதிருந்த போதும் ஆண்டவரே, பிள்ளைகளை உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில ஆண்டவரே நீர் அவர்களை காப்பாற்றி அடைக்கலத்தை கொடுத்து ஆதரவை கொடுத்து உம்முடைய ஜீவனுள்ள தேவனை உம்முடைய சமூகத்தில் அவர்களை நீர் சாட்சியா நிறுத்தினபடியால் அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துனாங்கப்பா. அப்படியா சங்கீதக்கார தாவீதையும் ஆண்டவரே எல்லா ஆண்டவரே கரமும் ஆண்டவரே கரங்களுக்கும் நீர் தப்புவித்து அவரை காப்பாற்றினபடியால் ஆத்துமாவே நீ இளைப்பாறுதலுக்கு திரும்ப அவர் நன்மை செய்த கர்த்தர் என்பது அவர் நன்றி சொல்லி கர்த்தர் செய்த உபகாரங்களை உபகாரங்களுக்கு அவர் நன்றி சொல்லி கர்த்தரை துதித்தது போல இவ்வேளையிலும் ஆண்டவரே எண்ணிலா நன்மைகளை எங்க வாழ்க்கையில செய்த உன்னதமான தேவனை உம்மை நாங்க பணிந்து துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம்ப்பா. உம்முடைய சர்வ வல்ல நல்ல நாமத்துக்கு நாங்க மகிமைகளை செலுத்துறோம்ப்பா. இப்போதும் அடியாளோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் நாங்க நன்றிகளை செலுத்துறோம். அன்பு தேவ ஜனம், இது வரைக்கும் நீங்க கண்மணி போல காத்தருளினீங்களே, அதற்காய் நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இனிமேலும் அப்படியா காப்பீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, உங்களை கண்மணி போல பாதுகாத்த தேவனால நீங்களை நான் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் செய்த நன்மைகளை எண்ணி எண்ணி துதிங்க. இன்னும் துதியை அதிகமாக்குங்க ஆண்டவருக்கு. ஆண்டவரே இன்னும் நன்றி செலுத்துகிறேன்ப்பா. இன்னும் ஆண்டவரே இன்னும் பல காரியங்களை எங்க வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை செய்தீங்களப்பா. இன்னும் வல்ல பெரிய காரியங்களை எங்க வாழ்வை நீங்க செய்வீங்க. உமக்கு நன்றியப்பான்னு துதிங்க. ஹல்லேலூயா. சாதாரண ஒரு மனுஷன் நன்மை செய்யும் போது அவருக்கு நாங்க சாவர வரைக்கும் உங்களை மறக்க மாட்டோம்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா கர்த்தருக்கு அந்த வார்த்தையை நம்ம சொல்லலாம், ஆண்டவரே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் உங்களை நான் மறக்க மாட்டேன்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Have a blessed day.